Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 28ஆம் தேதியான இன்று புதன்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிகள் முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதலமைச்சர் மு.க. stalin 17 நாள் பயணமாக அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். TamilNadu 2030க்குள் $1 மில்லியன் பொருளாதார இலக்கை எட்டும் என முதலமைச்சர் மு.க. stalin நம்பிக்கை. 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் 9.93 லட்சம் கோடி மதிப்பிலான 772 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 234 திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. 4,16,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. stalin தகவல். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணங்களால் தமிழகத்திற்கு வந்துள்ள முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட அதிமுக வலியுறுத்தல். தமிழ்நாட்டிற்கு முதலீடுகள் முழுமையாக வந்த பிறகு வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும் என முதலமைச்சர் மு.க. stalin உறுதி. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 112ஆக உயர்வு. பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கை நெருங்குவதால் மசோதாக்களை எளிதாக நிறைவேற்ற வாய்ப்பு. இந்தியாவில் வரி பயங்கரவாதம் அமலில் உள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பிரதமர் மோடியின் வரி பயங்கரவாதத்தால் நாட்டு மக்கள் நசுக்கப்படுவதாக அவர் விமர்சனம். சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்த தடை கோரி வழக்கு. அவசர வழக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், பல்லடம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த சத்தத்துடன் நில அதிர்வு. வீடுகள், கடைகள், வணிக வளாகங்களில் உணரப்பட்ட நில அதிர்வால் மக்கள் பீதி. சிறையிலிருந்து விடுதலையான கவிதாவுக்கு PRS கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. 5 மாதங்களுக்கு பிறகு குடும்பத்தினரை ஆறத்தழுவி அன்பை வெளிப்படுத்திய கவிதா. பெண் பயிற்சி மருத்துவர் படுகொலை தொடர்பாக டெல்லி எய்ம்ஸ் வல்லுநர்கள் உதவியை நாடிய CBI. படுகொலையில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என தடயவியல் ஆதாரங்களை ஆய்வு செய்ய பரிந்துரை. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தான் சிறையில் அடைக்கப்பட்டதாக கவிதா குற்றச்சாட்டு. வழக்கை எதிர்த்து சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் போராட உள்ளதாக கவிதா அறிவிப்பு. மேற்கு வங்கத்தில் மாணவர்கள் பேரணியில் மோதல் மூண்டதால் போலீசார் தடியடி. தண்ணீர் பீச்சி அடித்தும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசியும் மாணவர்கள் கலைப்பு. மோதல் தொடர்பாக 94 மாணவர்களை கைது செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. மேற்கு வங்க அரசுக்கு 100க்கும் மேற்பட்ட பெண் கலைஞர்கள் கடிதம். பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவர்கள் வலியுறுத்தல். மேற்கு வங்கத்தில் பாஜக சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் போலீசார் தடியடி நடத்தியதை கண்டித்து பந்த் அறிவிப்பு. ஒசூர் பெங்களூரு இடையேயான மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக மெட்ரோ ரயில் நிர்வாகக் குழுவினர் நேரில் ஆய்வு. தேசிய பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக மூத்த IPS அதிகாரி சீனிவாசன் நியமனம். இந்திய ரயில்வே வாரிய தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக சதீஷ்குமார் நியமனம். நடிகர் தர்ஷனுக்கு சிறையில் சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டதன் எதிரொலியாக நடிகர் தர்ஷன் பெல்லாரி சிறைக்கு மாற்ற பெங்களூர் நீதிமன்றம் அனுமதி. தருமபுரி மாவட்டத்தில் கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் 6 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளால் பாஸ்போர்ட் சேவை இணையதளம் நாளை இரவு முதல் 3 நாட்கள் இயங்காது. ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கான அனைத்து நேர்காணலும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஹமாஸ் இயக்கத்தினரால் கடத்தப்பட்ட மேலும் ஒரு பிணை கைதி பத்திரமாக மீட்பு. ஹமாஸ் பிடியில் 100க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் இருப்பதாக இஸ்ரேல் தகவல். ஆதார் அட்டை சம்பந்தமான அனைத்து திருத்தங்களும் கட்டணமின்றி புதுப்பித்துக் கொள்ள வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. 2024 பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி இன்று இரவு கோலாகலமாக தொடங்குகிறது. 22 வகையான விளையாட்டுப் போட்டிகளில் 4400 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக ஜெய்சா போட்டியின்றி தேர்வு. இளம் வயதில் ICC தலைவராகியுள்ள ஜெய்சா டிசம்பர் 1ஆம் தேதி பொறுப்பேற்க உள்ளார். மகளிர் T20 உலகக்கோப்பையை இந்திய அணி வெல்லும். இந்திய மகளிர் அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் நம்பிக்கை. T20 cricket வரலாற்றில் புதிய சாதனை படைத்த ஸ்பெயின் அணி. தொடர்ந்து 14 போட்டிகள் வென்று ஸ்பெயின் அணி அசத்தல். கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தொடங்கி வைத்தார். சென்னை நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை உட்பட பல்வேறு திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதி தொடங்க வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆவண தங்கம் ரூபாய் 53,560க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 93க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.